யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியிலிருந்து கடற்றொழிலுக்காக கடலுக்கு சென்ற நான்கு கடற்றொழிலாளர்கள் சுமார் பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வல்வெட்டித்துறை, முள்ளியான், கல்முனை மற்றும் திருகோணமலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நான்கு கடற்றொழிலாளர்களும் கடந்த ஏழாம் திகதி படகொன்றில் கடலுக்கு சென்றுள்ளனர். தொழிலுக்கு சென்ற நால்வரும் ஐந்து தினங்களுக்குள் கரை திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பனிரெண்டு நாட்களாக கரை திரும்பவில்லை என பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் கடற்றொழிலாளர்களின் உறவினர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள பருத்தித்துறை போலீசார் கடற்படையினருக்கும் தகவல் வழங்கியுள்ள நிலையில் கடற்படையினரும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதே நேரம் ஹைதி நாட்டிலிருந்து அகதிகள் சிலருடன் துருக்ஸ் மற்றும் கெய்கோஸ் தீவை நோக்கி புறப்பட்ட படகு ஒன்று திடீரென தீப்பிடித்ததில் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பத்தி ஒரு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் படகில் இருந்தவர்கள் மெழுகுவர்த்திகளை ஏந்தி தாங்கள் பாதுகாப்பாக பயணிக்க வேண்டுமென பிரார்த்தனை செய்த போது எரிபொருள் நிரப்பப்பட்ட கொள்கலனில் தீப்பிடித்து எரிந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரி ஒருவர் வெளிநாட்டு செய்தி சேவைக்கு கூறியுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.